Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மத்திய வங்கியின் விசேட அறிவித்தல். மலையக மக்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு ரணில் உறுதி. சஜித்தின் ஜனாதிபதி கனவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள பெண் அரசியல்வாதி. தமிழ் இளைஞன் மீது தாக்குதல், 8 இராணுவ சிப்பாய்கள் கைது. ஜனாதிபதி தேர்தல் ஆதரவு நிலைப்பாட்டால் உடைந்தது தமிழரசு கட்சி. இலங்கையிலுள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு வைத்தியர்களால் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தன்னை காப்பாற்றுமாறு கதறி எழுத நாமல் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா பகிரங்கம். இளம் தந்தை கொடூரமாக வெட்டி கொலை. உள்ளாடைகளை காட்டக்கூடிய நாடு அல்ல இலங்கை, சுனில் ஹந்துன்னெத்தி. பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு, பொதுமக்களுக்கு வெளியாகிய எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். செப்டம்பர் மாதத்திற்கான முதல் திரைசேரி உண்டியல் ஏலம் எதிர்வரும் 4ஆம் திகதி மேற்கொள்ளப்படும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன்படி 1,52,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 4ஆம் திகதி ஏல விற்பனையில் ஊடாக வழங்கப்படவுள்ளது. இதன்படி 91 நாட்களில் முதிர்வடையும் 70,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான உண்டியல்களும் 182 நாட்களில் முதிர்வடையும் 62,000 மில்லியன் ரூபாய் உண்டியல்களும் வழங்கப்படவுள்ளது. மேலும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 20,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளது. மலையக மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வினை பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். இதனை நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். வவுனியா விளையாட்டரங்கில் நேற்று காலை இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மலையக மக்களை பொறுத்தவரையில் பலர் தற்காலிக நாட்சம்பளம் குறித்து பேசி வரும் நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு என்னும் அடிப்படையில் 1700 ரூபாய் சம்பளத்தினை பெற்று தந்துள்ளார். மேலும் மலையக மக்களுக்கு காணி உரிமைகளை வழங்கும் விடயம் தொடர்பில் ஜனாதிபதியால் ஒரு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டு 4000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்துள்ள நிலையில் அடுத்த ஜனாதிபதியாக யார் வருவார் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் தீவிரமடைந்துள்ளது. ரணில் மற்றும் சஜித் தரப்புகளுக்கிடையிலான முறுகல் அதிகரித்துள்ளதுடன் கட்சியை விட்டு மற்றொரு கட்சிக்கு தாவும் நிலைப்பாடும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சஜித் அணியிலிருந்து வெளியேறிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரளவின் உரையொன்றினால் அந்த அணிக்குள் பல பிளவுகள் ஏற்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சஜித் தரப்பிலிருந்து ரணில் பக்கம் தாவ பலர் திட்டமிட்டுள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எனினும் அதனை தடுக்கும் வகையில் சஜித் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்படுகிறது. எனினும் அதனை தடுக்கும் வகையில் சஜித் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற சில வாரங்கள் உள்ள நிலையில் கட்சிக்குள் குழப்ப நிலையை ஏற்படுத்தும் உறுப்பினர்களை அடையாளம் காணும் சிறப்பு வேலை திட்டத்தை சஜித் ஆரம்பித்துள்ளார். பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அஞ்சல் தொடருந்திலும் பண்டாரவளை தொடருந்து நிலையத்திலும் குழப்பம் விளைவித்த குற்றச்சாட்டில் 8 இராணுவ சிப்பாய்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பண்டாரவளை காவல்துறையினருக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய தியத்தலாவ இராணுவ கல்லூரியில் கடமையாற்றி வரும் குறித்த இராணுவ சிப்பாய்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். பணப்பையொன்று தொடர்பில் ஏற்பட்ட தகராறை தொடர்ந்து அவர்கள் குழப்பம் விளைவித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன்போது தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் இளைஞர் ஒருவர் தியத்தலாவை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் பண்டாரவளை காவல் நிலைய பொறுப்பதிகாரியால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் கைது செய்யப்பட்டவர்கள் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முற்படுத்தப்படவுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலில் கலந்துரையாடல் என்று போடப்பட்டிருந்த போதிலும் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதாக நேற்று அறிவித்த தீர்மானம் பாரதூரமான தவறு என ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுத்தது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலில் ஆதரவு குறித்து யாரை தெரிவு செய்கின்றோம் என்பதை விட தெரிவு சரியான முறையில் இடம்பெறுகின்றதா என்பது மிக முக்கியம் என ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கருச்சிதைவு அதிகரிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வைத்திய நிபுணர் டாக்டர் GJ Samal Sanjeeva எச்சரிக்கை விடுத்துள்ளார். குடும்ப சுகாதார பணியகத்தில் சமீபத்திய தரவு அறிக்கைகளில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கர்ப்பிணி தாய்மார்களிடையே இரும்புச்சத்து குறைபாடு மற்றும் நுண்ணூட்டச்சத்து குறைபாடு காரணமாக கர்ப்பிணி பெண்களின் கருச்சிதைவு அதிகரிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தற்போது நாட்டில் பிறக்கும் குழந்தைகளின் எடை குறைவாக இருப்பதும் அவதானிக்கப்பட்டுள்ளது. கிராம மட்டத்தில் இந்த நிலைமை அதிகளவில் எட்டியுள்ளதாகவும் வைத்தியர் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சம்பந்தப்பட்ட விடயங்களை கவனத்தில் கொண்டு தாய் மற்றும் சேய் ஊட்டச்சத்து திட்டங்களை கிராம மட்டத்திலிருந்து நடைமுறைப்படுத்த அதிகாரிகள் உழைக்க வேண்டும் எனவும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போராட்டம் இடம்பெற்ற போது தம்மை காப்பாற்றுமாறு நாமல் கதறி அழுதார் என அமைச்சர் நிமல் சிறிபாலடி செல்வா தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். போராட்டம் நடைபெற்ற போது அலரி மாளிகையை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்ட போது என்னை காப்பாற்றுங்கள் என தொலைபேசி ஊடாக நாமல் அழுது புலம்பினார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இராணுவ தளபதிக்கும் அவர் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியிருந்தார் எனவும் தெரிவித்துள்ளார்.
அன்றைய நிலைமைகளை மறந்து இன்று நாமல் ராஜபக்ச மார்தட்டிக் கொள்வதாக நிமல் சிறிபால டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். நெருக்கடியான தருணத்தில் தம்மை மீட்ட ஜனாதிபதிக்கு நன்றி பாராட்ட மக்கள் அணி திரண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குளியாப்பிட்டிய ரத்மலேவத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 31 வயதான நபரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் குளியாப்பிட்டிய கலகிதியாவு பிரதேசத்தில் வசித்து வந்த இசங்க தமித் ராஜபக்ச என்ற ஒரு பிள்ளையின் தந்தை என தெரிவிக்கப்படுகிறது. இவருக்கு எதிராக குளியாப்பிட்டிய நீதிமன்றத்தில் கொலை வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையில் வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வேட்பாளர்களின் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துள்ளன. இவ்வாறான நிலையில் அனுரகுமார திசாநாயக்காவின் கட்சி ஆதரவாளரான தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துநெதி இந்த நாடு உள்ளாடைகளை காட்டக்கூடிய நாடு அல்ல என கூறியுள்ளார். அடியில் அணிந்துள்ள உள்ளாடைகளை துவைத்து பகிரங்கமாக காய வைக்க முடியாது, ஏனெனில் உள்ளே அணிந்திருக்கும் ஆடைகள் நாராய் கிழிந்து ஓட்டைகள் உள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். எனவே சட்டைகள் வெளியில் துவைத்து காய போட்டாலும் உள்ளாடைகளை அறைக்குள் தான் துவைத்து உலர்த்துகின்றனர் எனவும் சுனில் ஹந்துநெதி கூறினார். கிண்ணியாவில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மேற்கு மற்றும் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகபட்ச மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.